Thaiveedu, August ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மலையக கவிதை இலக்கிய செல்நெறி. கோவுஸ்ஸ ராம்ஜி உலகநாதனின் தேயிலை புஷ்பங்கள். எழுதி வாசிப்பவர் மல்லியப்பு சந்தி திலகர். ஊவா மாகாணம் பதுளை மாவட்டம் எல்ல பிரதேச சபைக்குட்பட்ட புராதன கால மன்னர் ராவணனின் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள கோவுஸ்ஸ எனும் ஊரில் பிறந்தவர் கவிஞர் உலகநாதன். இங்கு தேயிலையுடன் விவசாயமும் கூட இடம்பெறுகிறது. கவிஞர் உலகநாதன் கோவுஸ்ஸ தோட்ட பாடசாலையில் நான்காம் ஆண்டு வரையும் படித்துவிட்டு நாவல்கம சிங்கள மகாவித்தியாலயத்தில் ஏழாம் ஆண்டு வரையும் கற்றவர். எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் இலக்கிய உலகில் காலடி எடுத்து வைத்தரும் இவர் அப்போதிருந்து எழுதிய தனது கவிதைகளை தொகுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேயிலை புஷ்பங்கள் எனும் ஒரு தொகுப்பாக தந்துள்ளார். கண்டி தடாகம் அமைப்பு இந்த நூலை வெளியீடு செய்துள்ளது. ஆரம்பத்தில் சிறுகதை எழுத்தாளராக அறியப்பட்ட ராம்ஜி உலகநாதனின் சிறுகதை ஒன்று தெளிவத்தை ஜோசப் தொகுத்த மலையகச் சிறுகதைகள் துறைவி பதிப்பக நூலிலும் இடம்பெற்றுள்ளது. எளிமையான நடையில் அமைந்த இவரது கவிதைகள் துணுக்குகளைப் போன்று வெளிப்பட்டு நிற்கும். மலையக மங்கை எனும் இவரது கவிதை ஒன்று இவ்வாறு அமைகிறது. தேயிலை செடி கூட வீணையாகும் அவளின் விரல்கள் அதில் விளையாடும் போது. கூடை நிறைந்த கொழுந்து அவளுக்கு சுமையில்லை, கூலியாய் கிடைக்கும் கொஞ்சம் பணம்தான் அவளின் வாழ்க்கை பயணத்தின் சுமை. அவளுக்கு வசதியாய் வாழும் கனவு வந்ததில்லை, வறுமையை அவள் வசதியாக நினைப்பதால். இப்படி இலகுவாக மலையக வாழ்வியலை முன்வைக்கும் இவரது கவிதைகள் மக்களையும் விமர்சனத்துக்கு உட்படுத்துவனவாக உள்ளன. பத்தாம் நம்பர் லயம் எனும் கவிதை ஊடாக அந்த விமர்சனத்தை பகிரங்கமாகவே முன்வைக்கிறார் உலகநாதன். கிழவனின் முகச்சுருக்கம் போல வெடிப்புகளுடன் காட்சி தரும் பத்தாம் நம்பர் லயம் ஒரு பல்கலைக்கழகம். பகல் முழுதும் பாடசாலைக்கு செல்லாமல் கிட்டியடித்து கிரிக்கெட் அடித்து விளையாடி மகிழ வாசலில் இடமுண்டு. கடலில் மூழ்கும் கப்பலைப் போல, கப்பலிலே கலைவண்ணம் கண்ட தென்னகத்து மன்னர்களைப் போல இங்கே கள்ளிலே புதுவண்ணம் கொண்டு புகழடைந்தோர் ஏராளம். கொழும்பு கடைகளுக்கு கூலி வேலைக்கும் கொள்ளுப்பிட்டி வீடுகளில் பிள்ளைகளை பார்த்து கொள்வதற்கும் போவதெல்லாம் இங்கே படித்தவர்கள்தான். ஏழ்மையை பாதுகாப்பது எப்படி என்பதை கற்றுத்தரும் பல்கலைக்கழகம் இது ஒன்றுதான்.
மலையக ஏழ்மையை எழுதும் அதே நேரம் அந்த ஏழ்மையில் இருந்து விடுபட மக்களும் எத்தனிக்க வேண்டும் என்பதாக இவரது கவிதைகள் அமைவதனை அவதானிக்கலாம். குறிஞ்சி பூபாலம் எனும் இவரது இன்னும் ஒரு கவிதை சாதாரண மக்களின் அதிகாலை வாழ்க்கை கோலத்தை அச்சொட்டாய் இறக்கி வைக்கிறது. அம்மா ரொட்டி தட்டும் அதிசய ராகம் கேட்டு சும்மா இருந்த சேவல் சுருக்காக எழுந்து கூவும். சாரத்திற்குள் சுருண்டு ஒளித்திருக்கும் அப்பாவை இந்தாங்க தேத்தண்ணி எனும் அம்மாவின் குரல் எழுப்பும். முகம் கழுவாமலேயே பீடி ஒளியில் பிரட்டுக்கு போவார் அப்பா. உயர்தரம் தாண்டியும் ஒரு வேலையும் கிடைக்காமல் தொண்டர் ஆசிரியையாக சிரமதானம் செய்ய புறப்படும் அக்காவின் கண்களில் ஆயிரம் கனவுகள். எட்டடி காம்பராவுக்குள் எங்கும் நிறைந்திருக்கும் வறுமை தேவதையை வணங்கி சாப்பிட்டும் சாப்பிடாமலும் அம்மா கூடைச் சிலுவையை குதூகலமாய் சுமந்து வெளிக்கிடுவாள். ஒரு எண்பத்தி மூன்று ரூபாய்க்கு எட்டு மணி நேரம் உழைக்கும் வலியுடன் என தோட்டத் தொழிலாளர்களின் நாட்சம்பளம் எண்பத்தி மூன்று ரூபாயாக இருந்த நாட்களில் சாதாரண மலையக பெருந்தோட்ட குடும்பம் ஒன்றில் காலை நேர காட்சி இந்த கவிதையிலே பதிவாகிறது. அதே நேரம் கேளுங்கள் தலைவர்களே எனும் தலைப்பிலான கவிதையூடே சமகால அரசியற் குரலாகவும் ஒலிக்கிறார் உலகநாதன். தேயிலை தோட்டமெல்லாம் காடாய் போச்சு, இந்த தேசத்தோட பொருளாதாரம் வீணா போச்சு, பாயிலே விழுந்த நோயாளி போல் நமது வாழ்க்கை பாழாகி முடங்கி போச்சு, வெட்டிக்கதை பேசுறது பொழப்பா போச்சு, வாழ வழி இல்லாத நிலையாய் ஆச்சு, இனி வருங்காலம் என்னாகுமோன்னு பயம் வந்தாச்சு, வீடு கட்ட காணி தர மறுக்கிறாங்க, விறகு வெட்ட போனாலும் தடுக்கிறாங்க, ஏடுகளில் அறிக்கை விடும் தலைவரெல்லாம் எங்கள் நிலைமை தெரியாம பேசுறாங்க, ஊரானுக்கு காணி பிரித்து கொடுக்கறாங்க, இங்கே உழைத்தவனை வீதியிலே நிறுத்துறாங்க, பேருக்குத்தான் எல்லோரும் சமமெனச் சொல்லி பேய்க்கதை பேசி ஊரை ஏமாத்துறாங்க, தோட்டத்திலே மாற்றுப்பணி செய்யலாமே, தொழிலாளர் வாழ்க்கை தரம் உயர்த்தலாமே, நாட்டையாளும் தலைவர்கிட்ட எடுத்துச் சொல்லி நல்ல வழி கேட்கும்படி கேட்கலாமே. இந்த கவிதை எழுதப்பட்ட காலம் எதுவென நூலிலே குறிப்பிடப்படாவிட்டாலும் இந்த கட்டுரை எழுதப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் தோட்டத் தொழிலாளர்களின் நாட்சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபா இழுபறி விவகாரத்தையும் காணி உரிமை கோரும் போராட்டத்தையும் பிரதிபலிக்கிறது இந்த கவிதை. மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.